TRB அப்ளிகேஷனில் நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னென்னு கேட்டிங்கன்னா, எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கட்டாயமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டுங்கிறது அனுபவ சான்றிதழ். அதாவது 30 மதிப்பெண்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதில் 15 இன்டர்வியூ வைவாஸ்க்கும் 15 வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ்டு கேண்டிடேட்ஸ்க்காக ஒரு 15ன்னு கொடுத்துருக்காங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்ஸ் அப்படிங்கிறது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கட்டாயம் இல்லை. இப்போ நீங்கள் எழுதி ரிட்டன் எழுதி பாஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ நீங்கள் நேரடியாக இன்டர்வியூ மட்டும் அட்டன் பண்ணீங்க. உங்கள் கையில் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா 150 ப்ளஸ் 50 நம்ம எஸ்ஏ எழுதுகிறோம் 200. அது போக நீங்கள் ஒரு 15 மார்க்கு நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுவீங்க, 215. அதுவே உங்கள் கையில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா உங்கள் கையில் 30ல் கூடுதல் மார்க் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எக்ஸ்பீரியன்ஸ் கட்டாயம் கிடையாது. ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அந்த 15 செக்மெண்ட்டில் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணலாம். அதுக்கு என்ன சொல்கிறாங்க, ஒரு அகடமிக் இயருக்கு நாங்கள் 2 மார்க் கொடுப்போம், subject to the maximum marks of 15 கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு அகடமிக் இயருக்குன்னா இப்போ உதாரணத்துக்கு ஜூன் 2025லேருந்து மே 2026 வரைக்கும் உள்ளது ஒரு அகடமிக் இயர்னா அதுக்கு 2 மார்க். இது ஒரு எக்ஸாம்பிள் தான். அதே மாதிரி நீங்கள் வந்து 10 வருஷம் வேலை பார்த்துருக்கேன் சார், அப்போ 10 × 2 20 தானே? அப்படி கிடையாது. நீங்கள் 10 வருஷம் வேலை பார்த்தா 15 தான், 7 வருஷம் வேலை பார்த்தா 14, 8 வருஷம் வேலை பார்த்தா 16 வருது. ஆனால் 16 கொடுக்க மாட்டாங்க, 15 தான். 9 வருஷம் வேலை பார்த்தா 9 × 2 18, 18 கொடுக்க மாட்டாங்க, 15 தான். இதுதான் அவங்க கொடுக்குற கால்குலேஷன். ஆக இந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து இப்போ எல்லாரும் கேட்குறீங்க, சார் நான் டீம்டு யூனிவர்சிட்டியில் வேலை பார்க்குறேன் அண்ட் அதர் ஸ்டேட்டில் நான் வேலை பார்க்குறேன் அப்படின்னா சட்ட விதிகள் படி நீங்கள் எலிஜிபிள் தான். அப்போ நீங்கள் உங்கள் டீம்டு யூனிவர்சிட்டியில் என்ன பண்ணுங்க, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வாங்க, அதை அப்லோட் பண்ணுங்க இப்போதைக்கு. அதுக்கப்புறம் அப்லோட் பண்ணிட்டு at time of verification அவங்க என்ன ஃபார்மாட்டில் கேட்குறாங்களோ அதை நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுங்க. அதனால் இப்போவே வந்து நீங்கள் போய் டைமை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு அலைஞ்சு திரிஞ்சு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. அதனால் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் எய்தர் நீங்கள் அதர் ஸ்டேட்டில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் நீங்கள் சம்மந்தப்பட்ட கல்லூரியில் வேலை பார்த்தீங்கன்னா அந்த முதல்வர்கிட்ட இப்போதைக்கு நீங்கள் வாங்கி என்ன பண்ணுங்க, அப்லோட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வெரிஃபிகேஷன் டைமில் அவங்க என்ன ஃபார்மாட்டில் கேட்குறாங்களோ அப்போ பார்த்துக்கலாம். புரியுதுங்களா உங்களுக்கு? அது போக நீங்கள் அப்படியே பாஸ் பண்ணியிருந்தாலும் உங்கள் அப்ளிகேஷன் ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி இந்த ஃபார்மேட்டில் இருக்குது, நீங்கள் வெரிஃபிகேஷன் வரும்போது இந்த ஃபார்மேட்டில் கொண்டு வாங்கன்னா அவங்க இன்ஃபார்ம் பண்ணுவாங்க டெஃபினட்டாக. அதனால் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வச்சுட்டு குழப்பிக்கிட்டு இருக்காதீங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இருக்கிறதே 60 நாளுக்கும் கம்மியாக தான். இதில் வந்து தேவையில்லாத சுமையாக இந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் எடுத்து என்ன பண்ணாதீங்க, தலையில் போட்டு சுமந்துக்காதீங்க. ஸோ அதனால் தொடர்ந்து நம்ம செஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். 24ஆம் தேதியிலிருந்து தமிழ் மற்றும் டெஸ்கிரிப்டிவ் பார்ட்டும் சப்ஜெக்ட்டுக்கு நம்ம டெஸ்ட் பேட்ச் அண்ட் மெட்டீரியல்ஸ் கொடுத்துருக்குறோம், ஜாயின் பண்ணுங்கள்.